நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லதா வந்து ஆதி கிஃப்ட் கொடுக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆதிக்கு இந்தாங்க ஆதி பிடிங்க, இது வந்து உங்களுக்காக பாரதி பார்த்து பார்த்து வாங்கினது, அவங்க செலக்ட் பண்ணது அப்படின்னு சொன்ன உடனேயும் நம்ம ஆதியோட மூஞ்சியில் வந்து ஒரு பொன் சிரிப்பு வந்துடுது. வேகமாக அதை வாங்கிட்டு என்ன ஏதுன்னு பிரித்து பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கேசவ் இருக்கார்ல, அவர் வந்து கேட்காரு, என்ன லதா இங்கே வச்சே கிஃப்ட் கொடுக்குறீங்க, நாளைக்கு ஸ்டேஜில் வச்சு கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை சார், இங்கே வச்சு கொடுத்தா தான் ஆதிக்கு வந்து ஞாபகம் இருக்கும், நாளைக்கு நிறைய பேர் கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல, நம்ம கூட்டத்தோட கூட்டமாக வந்து கொடுத்தோம்னா ஆதி வந்து மறந்துடுவார்ல அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. பரவாயில்லையே, நல்லா திங்க் பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேசவ் சொல்கிறாரு. அடுத்து வந்து ஆதி அந்த பக்கம் வேகமாக அதை பிரித்து பார்க்காரு. பிரித்து பார்க்கும்போது உள்ளே ரிங்கு இருக்குன்னு பார்த்தாரு. ஆனால் ரிங்கு இல்லை, ரிங்கு எங்கேயோ தொலைஞ்சிருச்சு போல். உடனே நம்ம கேசவ் வந்து சிரிச்சுக்கிட்டு, சூப்பராக சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க லதா, சூப்பர் கிஃப்ட்டு கொடுத்துருக்கீங்க, அதான் இங்கேயே வச்சு கொடுத்துட்டீங்களோ அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ண உடனேயும் நம்ம லதாவுக்கு வந்து மூஞ்சி ரொம்ப சுருங்கிடுது. அதை பார்த்த உடனே நம்ம கேசவ் வந்து, லதா ஃபீல் பண்ணாதீங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், ஃபன்காக தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார், இதில் வந்து மோதிரம் இருந்தது எங்கே போச்சு எப்படி போச்சுன்னு தெரிலையே அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. சரி விடுங்க லதா, நீங்கள் என்ன வேணும்னேவா தொலைக்க போகிறீங்க, எங்கேயாவது கீழே விழுந்துருக்கும், தவறி இருக்கும், அது எப்படியும் கிடச்சிரும், ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்லிடுறாரு. உடனே வந்து நம்ம லதா வந்து இங்கே இந்த ரூமுக்கு வந்துட்டு நம்ம பாரதி இருக்காங்களே, பாரதி கால் பண்ணுறாங்க. பாரதி வந்து ஹாலில் உட்காந்துருக்காங்க. கால் அட்டன் பண்ணிட்டு, என்ன லதா போய் சேர்ந்துட்டியா, அங்கே அப்படி சேஃபாக போய் சேர்ந்துட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் வந்துட்டோம் பாரதி, ஆனால் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பாரதி கேட்டவொடனையும், நம்ம ஆதிக்கு வாங்கி வச்சுருந்தோம்ல அந்த ரிங்கை காணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன சொல்கிற, நான் தானே அந்த ரிங்கு வச்சு உனக்கு பேக் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. நீ தாண்டி கொடுத்த, ஆனால் இங்கே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரிங்கை காணும், எனக்கு ரொம்ப கேவலமாக போச்சு, எல்லோரும் சிரித்தாங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. சரி இரு, எங்கே போயிருக்க போகுது, இங்கே என் பேக்கில் எதுவும் இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக்கை செக் பண்ணி பார்க்காங்க பாரதி. ஆனால் அதில் வந்து ரிங்கு இல்லை, ஒருவேளை ரூமில் இருக்குமோ அப்படின்னு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் ரூம்பை வந்து நம்ம தமிழ் வந்து பூட்டிட்டு உள்ளே இருக்காங்கல்ல, கதவை தர கதவை தரேன்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ் வந்து திறக்கவே மாட்டேங்காங்க. சரி நீ கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு, அந்த உன் ஃப்ரெண்டுக்கு வாங்கி வச்சிருந்த ரிங்கு எங்கே இருக்குது, அங்கே இருக்கான்னு தேடி பார்த்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்டோடனே தமிழ் சொல்கிறாங்க. ஆமாம், அதை நான் தான் எடுத்து வச்சுருக்கேன், நான் தான் என் ஃப்ரெண்டுக்கு என் கையால் போட்டு வரணும்னு வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ் சொன்ன உடனேயும் நம்ம பாரதி வந்து ஷாக் ஆகிடுறாங்க. சரி இதை உடனே லதா கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லதாவுக்கு ஃபோன் போட்டு தமிழ் தாண்டி எடுத்து வச்சுருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி எப்படியோ மோதிரம் இருந்தால் சந்தோஷம் தாண்டி, சரி நாளைக்கு தான் கல்யாணம், எப்படியாவது இன்னைக்கு கிளம்புனா இங்கே வந்துடலாம், இன்றைக்கி நைட்டே கிளம்பி எப்படியாவது வந்துரு, மோதிரம் ஓன்ட்ட தானே இருக்குது, கொண்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி நம்ம லதா சொல்கிறாங்க. என்னடி விளையாடுறியா, என்னைய கொண்டு வர சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அப்புறம் நானா திருப்பி அங்கேருந்து வந்து இங்கேருந்து அங்கே வந்து வாங்கிட்டு வர முடியும், அதுக்கெல்லாம் டயம் இல்லை, நீ தான் வந்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி வையி வாரேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி சொல்லிடுறாங்க. ஆனால் பாரதி மனசுக்குள்ளே யோசிக்காங்க, நம்ம எவ்வளோ அவாய்ட் பண்ணாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படியாவது நம்மளை அங்கே கொண்டு போய் சேர்த்துடுதே, நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிளம்பு, நம்ம வந்து கல்யாணத்துக்கு போவோம் ஃப்ரெண்டு கூட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்து நான் எல்லாத்தையுமே பேக் பண்ணி கிளம்பி தான் இருக்கேன், நீ மட்டும் பேக் பண்ணிட்டு வா, கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம பாரதி வந்து கண்ணாடி முன்னாடி நின்று எந்த சேலை போடலாம், எந்த சேலை மேட்சிங்காக இருக்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை தமிழ் வந்து பார்த்துட்டு, என்னம்மா வர இஷ்டம் இல்லை இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோ பார்க்குறியே, மேட்சிங் பார்த்துக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் போடி, சின்ன பிள்ளைக்கு தகுந்த மாதிரி பேசு அப்படின்னு சொல்லிட்டு தமிழை விரட்டி விட்டுட்டு நம்ம பாரதி வந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு வெளியில் வந்து அத்தைகிட்ட இருக்காங்கல்ல, அதாவது மரகதம், அவங்ககிட்ட போயிட்டு வரோம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. சரிம்மா பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம பாரதிக்கு வந்து காலில் வந்து சேரில் எத்திடுறாங்க. எத்தனை உடனே சகுனமே சரியில்லை, உட்காரு உட்காரு நான் போய் தண்ணி கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி மரகதம்மா தண்ணி கொண்டு வர போயிடுறாங்க. அதே நேரத்தில் அங்கிட்டு வந்து நம்ம இவர் இருக்கார்ல, ஆதி இருக்கார்ல, அவருக்கு பின்னாடி ஒரு டெம்போ வேன் நிப்பாட்டிருக்காங்க. அந்த வேனில் வந்து கீர் போடாமல் அப்படியே விட்டுட்டு போயிட்டார் இறக்கத்தில். அது வந்து நம்ம ஆதியை வந்து மோத வந்துருச்சு. இங்கே வந்து நம்ம பாரதிக்கு வந்து காலில் அடிபட்டுருச்சுல, அவங்க அடிபட்டோடனே வாசு அப்படின்னு கத்துனோடனே அங்கே ஆதிக்கு வந்து யாரோ பின்னாடி கூப்பிட்ற மாதிரி கேட்டிருக்கு. உடனே திரும்பி பார்க்காங்க, அந்த டெம்போ என் பக்கத்தில் இடிக்க வந்துருச்சு. உடனே ஒரு வழியாக விலகிட்டாங்க. உடனே கூட்டமெல்லாம் கூடி கேசவ வந்து யார் அந்த டிரைவர், ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் விட்றா, கல்யாண நேரத்தில் ஏன்டா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆதி வந்து சொல்லிடுறாரு. சரி நீ இந்த பிரச்சனையை போய் அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத, அவங்க ஆல்ரெடி பயந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்லிடுறாரு. சரிடா நான் சொல்ல மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மண்டபத்துக்குள்ளே கிளம்பிடுறாங்க. அங்கே வீட்டில் இருந்தும் நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து சரியத்தான் நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களும் கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம ஆதி வந்து தெரியாமல் ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்து நம்ம ஸ்வேதாவோட ரூமுக்கு வந்துடுறாரு. ஸ்வேதா வந்து சேலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. சேலை கட்டிக்கிட்டு இருக்கிற இடத்துல ஐயோ ஸ்வேதா சாரி சாரி தெரியாமல் வந்துட்டேன், ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடுங்க மாமா, நமக்கு தான் நாளைக்கு தான் கல்யாணம் ஆக போதில்லை, நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, இதனால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, வேணா நீங்கள் வேணால் வாங்க எனக்கு சேலை கட்டி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை இருக்கட்டும் நமக்கு நாளைக்கு தானே கல்யாணம், அதுக்கடுத்து பார்த்துக்குருவோம் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆதி சொல்கிறாரு. மாமா உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்வேதா சொன்னோன்னே, என்ன சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நம்ம கடைசியாக தனியாக நீங்கள் நான் தனித்தனியாக இருக்கிற நாள் இன்றைக்கி தான், இன்றைக்கி நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாவது மறக்காத மாதிரி ஏதாவது தாங்க எனக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, எனக்கு ஒரு முத்தம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதெல்லாம் வேண்டாம் விடு, நம்ம நாளை கல்யாணம் முடிஞ்ச பிறகு பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாரு. இல்லை எனக்கு உடனே வேணும் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க நம்ம ஸ்வேதா. ஏய் நான் தான் சொல்கிறேன்ல பேசாமல் இரு அப்படின்னு கோவப்பட்டுட்டு ஒரு ஒருன்னு போயிடுறாங்க. என்ன மாமா இன்னும் உங்களுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லாமல் தான் இருக்கா, விடுங்க நாளைக்கு தான் கடைசி நாள், கல்யாணம் முடிஞ்ச பிறகு உங்களை கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்வேதா நினைக்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த பக்கம் வந்து நம்ம கேசவ வந்து வர்றவங்களெல்லாம் welcome பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேசவ வேலை பார்க்குற பழைய கம்பெனிலேருந்து வந்து எல்லாருமே கேசவ வந்து போடா வாடான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஆதியை பார்த்து எல்லாருமே சார் வாங்க சார் போங்க சார்னு சொல்கிறாங்க. உடனே நமக்கு வந்து இவங்க இருக்காங்கல்ல, நம்ம லதாக்கு வந்து டவுட் வந்துடுது. உடனே கேசவை தனியாக கூப்பிட்டு வாங்க சார் உங்கள்கிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஐயையோ இவ எதுக்கு கூப்பிட்றா, உண்மை தெரிஞ்சிருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே கேசவ போகிறாங்க. என்ன கேட்க போகிறாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.